நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது பணக்காரனா இறக்கிறதுக்கும் கடன்காரனா இருப்பதற்கும் ஏழையா இருப்பதற்கும் பல காரணங்கள் இங்க இருக்கலாம். ஆனா பிறக்கின்ற பொழுதே ஒருத்தன் பணக்காரனா பிறக்கிறதுக்கும் ஏழையா பிறக்கிறதுக்கும் காரணம் விதிதான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட விதி ஒரு மனிதனை பணக்காரனா மாற்றவும் முடியும், ஏழையா மாற்ற முடியும், ஒருத்தனை கடன்காரனா மாற்ற முடியும். ஸோ அப்படிப்பட்ட அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் அதுல இருந்து மீண்டு வந்து கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்பு உருவாக்கி கொள்ள முடியும், யாரெல்லாம் அந்த பணக்காரனாக ஆகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ நீங்க துலா ராசியில பிறந்திருந்தா தவறாம முழுமையா அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்க துலா ராசியில பிறந்திருக்கலாம். உங்களுடைய ராசினால் சுக்கிரனாக இருக்கலாம், ஆனா நட்சத்திரம் வெவ்வேறாக இருக்கும். இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் இருக்குது. ஸோ வெவ்வேறு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதே போல லக்னம் என்பது டோட்டலா மாறி இருக்கும். இந்த Mesham முதல் மீனம் வரை 12 லக்னம், இதுல வெவ்வேறு லக்னத்துல தான் நீங்க பிறந்திருப்பீங்க. உங்க ராசி வேணா துலா ராசியா இருக்கணும். லக்னம் என்பது விதியை குறிக்கும், ராசி என்பது மதியை குறிக்கும், லக்னம் என்பது உயிரை குறிக்கும், ராசி என்பது உடலை குறிக்கும். ஸோ உங்களுடைய லக்னம் ராசியை தாண்டி லக்னம் சரியா அமைஞ்சிட்டா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நீங்க நினைக்கக்கூடிய உச்சத்தை தொட்டு விடுவீர்கள். ஸோ லக்னம் தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், அது தெளிவா புரிஞ்சுங்க. ராசி என்பது பொதுவான ஒரு ஜாதகம், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட லக்னத்துல முதல்ல ஏழையாக பிறந்திருந்தாலும் கடன்காரனாக இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்து நீங்க ஒரு பணக்காரனை ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோக வாய்ப்புகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுமா ஏற்படாதா? அப்படிப்பட்ட அமைப்பை பெற்ற லக்னக்காரர்கள் யாரா? அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட போறோம். துலா ராசியில நீங்க பிறந்திருந்து உங்களுடைய லக்னம் தனுசுவாக அமைந்திருந்தால் கண்டிப்பா அந்த அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். தொழில் துறைகள் மூலமாக நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக லாபம் என்பது உங்களுக்கு ஏராளமான முறையில கிடைத்து கண்டிப்பா கடல் கடந்து சென்று வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தை பயன்படுத்தி அதன் மூலம் லாபங்கள் பார்க்கக்கூடிய தருணம் உங்களுக்கு ஏற்படும். தனுசு லக்னம் மற்றும் துலா ராசியில நீங்க பிறந்திருந்தா கண்டிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து நீங்கள் நிச்சயமா ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது கும்ப லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ கும்ப லக்னம் நீங்க துலா ராசியா இருந்தா கண்டிப்பா அரசாங்க உத்தியோகம், அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டு வாழ்க்கையில முக்கியமா ஒரு பொதுவான ஒரு நிறுவனத்துல தலைமை பொறுப்பை ஏற்று இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றும் அரசாங்க வேலை இல்லை தலைமை பொறுப்பு, மேனேஜர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு டீம் லீடர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஒரு மிகப்பெரிய கம்பெனியை நீங்க நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. சொந்த தொழில் மூலமாக லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
கும்ப லக்னம் துளாராசியில பிறந்திருந்தா உங்களுக்கு அதன் ரீதியாக நல்ல நிலைமைக்கு வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதற்கடுத்து மேஷ லக்னம் துலாம் ராசியாக நீங்கள் அமைந்து விட்டால் கண்டிப்பா உங்களுடைய செயல், உங்களுடைய வேலை, உங்களுடைய சுய உழைப்பின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. வாழ்க்கை துணையும் சரியான நண்பர்களும் அமைந்து உறவுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைச்சி அதன் மூலம் வாழ்க்கையில் நீங்க செட்டில் ஆவீங்க. அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன லக்னத்துல பிறந்தவங்க. மிதுன லக்னம் துளாராசியில பிறந்தவங்களுக்கு கல்வி ஒன்றே கடைசி வரை உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றும். கலை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கலையையும் கல்வியும் ஏதாவது ஒரு விஷயம் நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய விஷயம், உங்களுடைய திறமை, அது உங்களை காப்பாற்றும். கடைசியில அதுதான் உங்களுக்கு கை கொடுத்து உங்களை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதுக்கு நீங்க மிதுன லக்னம் துளாராசியில நீங்க பிறந்திருக்கணும். ஸோ இதற்கடுத்து கன்னி லக்னத்துல பிறந்திருந்து நீங்க துளாராசியா இருந்தா நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு குடும்பம் அமைந்த அந்த குடும்பத்தின் ரீதியாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்து நீங்க மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எட்டுவீர்கள். அதுக்கு நீங்க கன்னி லக்னம் துளாராசியில பிறந்திருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட இந்த 5 லக்னத்துல பிறந்திருந்தால் கண்டிப்பா எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டுவதற்கு காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உங்களுக்கு வாய்ப்பினை கொடுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படை தாண்டி உங்களை ஒரு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல இருந்து மாற்று கருத்து அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஸோ இதற்கடுத்து நாம் பார்க்கக்கூடியது சிறிதளவு கடன் பிரச்சனையில ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் சிக்கி தவிக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட லக்னக்காரர்கள் யார் யார் அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடியது நீங்க துளாராசியில பிறந்திருந்தா மகர லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ இந்த மகர லக்னம் துளாராசியாக அமைந்து விட்டால் தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் கடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதன் ரீதியாக கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் குறைப்பதும் உங்களுக்கு நல்லது. தொழிலையும் வேலையும் மற்றவர்களுடைய கையை நம்பி எதிர்பார்த்து காத்திருக்காதீர்கள், அதில் ஏமாற்றமே மிஞ்சும். ஸோ அதில் கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது துளாராசியில பிறந்தவங்களுக்கு கடக லக்னம். ஸோ கடக லக்னத்துல பிறந்திருந்து நீங்க துளாராசியாக இருந்தால் வீடு, மனை, வண்டி, வாகனம் மற்றும் கல்வி கடன் இதன் ரீதியாக கடன் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த மாதிரியான கடன் பிரச்சனையை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், சொந்த தொழில் முயற்சி போன்ற புதிய புதிய முயற்சிகளாலும் தேவையில்லாத பயணங்களாலும் பிரச்சனைகளும் கடன் பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஸோ அதுல கொஞ்சம் நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த 3 லக்னக்காரங்க சில காலகட்டங்கள், சில வருட காலகட்டங்கள் கடன் பிரச்சனை மாட்டி தவிக்க வாய்ப்புண்டு. ஸோ அப்படி அதிகப்படியான கடன் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுகின்ற பொழுது துளாராசியில பிறந்த நண்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பா லட்சுமி தேவியினுடைய வழிபாடு பண்ணணும், காமாட்சி அம்மனுடைய வழிபாடு பண்ணணும். லட்சுமி தேவிக்கு இனிப்பு சம்பந்தமான பலகாரங்களை செஞ்சு நிவேதனம் வழங்குவது நல்லது. வெள்ளிக்கிழமை பெண் தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. காமாட்சிக்கு கரும்பு மற்றும் கரும்பு சாற்றால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய கடன் பிரச்சனையை உங்களுக்கு குறைக்கும். ஸோ இதற்கு அடுத்து நாம் பார்க்கக்கூடியது எப்பேற்பட்ட உதவிகளும் யாரும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் உருவாகி தன்கையே தனக்குதவி என்றபடி வாழக்கூடிய சில லக்னக்காரர்கள். ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய முயற்சி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். உங்களை ஏதாவது ஒரு கவனம் சிதறினால் ஏழையாக மாற்றக்கூடிய அமைப்பை பெற்ற லக்னக்காரர்கள் யாராவது. ஸோ அப்படிப்பட்ட லக்னக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் துளாராசியில பிறந்திருந்து உங்கள் லக்னம் மீனமாக அமைந்து விட்டால் உங்களை விட வயது மூத்தவர்கள், உங்கள் மேல் அதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள், பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனை, உங்களுடைய தாய் தந்தை, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சிக்கல்களில் மாட்டி அவர்களை நம்பி ஏதாவது தருணத்துல பெரிய முதலீடு பண்ணி பணத்தால் நஷ்டம் ஏற்பட்டு நீங்க கஷ்டப்பட வாய்ப்பு உண்டு. ஸோ மீன லக்ன துளாராசியில பிறந்தவங்க இதுல எல்லாமே கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. மற்றவர்களுடைய கையை நம்பி நீங்கள் காத்திருக்க தேவையில்லை. உங்களுடைய சுய உழைப்பின் மூலமாக மட்டுமே உங்களுக்கு மாற்றம் நிகழும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது துளாராசியை பொறுத்தவரை அதுக்கு அடுத்த ஒரு லக்னமாக வரக்கூடியது விருச்சக லக்னம். ஸோ இந்த விருச்சக லக்னத்துல பிறந்தவங்க ரொம்பவே ஒரு ஜாக்கிரதையாக்கணும். ஒரு தேவையில்லாத முன்கோபம், போட்டி, பொறாமைகள் மற்றும் எதிராளிகளோடு சண்டை போட்டு அதனாலேயே பல பிரச்சனை சந்திக்கிறது, தேவையில்லாத விபத்துகள் ஏற்படுவது, அதனால விரயங்கள் ஏற்படுவது அடிக்கடி நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த விருச்சக லக்னம் மற்றும் துளாராசியில் இங்கே பிறந்தா கூடுதல் கவனம் தேவை. இடம் வாங்கும்போது விற்கும்போது கவனம் தேவை. கூட பிறந்த சகோதரர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்க்கும்போது ரிஷப லக்னம். ஸோ ரிஷப லக்னம் மற்றும் நீங்க துளாராசியில பிறந்திருந்தா காதல் சமாச்சாரம், தேவையில்லாத நோய்வாய் பிரச்சனைகள் மற்றும் பெண்களால் சில வம்பு வழக்கு பிரச்சனைகள், வெளிநாட்டு பயணங்களால் விரயங்கள் போன்றவைகளை சந்திக்க நேரிடும். ஸோ இந்த மூன்று லக்னக்காரங்க, அதாவது மீனம், விருச்சகம் மற்றும் rishabam. ஸோ இந்த மூணு லக்னத்துல பிறந்தவங்க கூடுதல் கவனம் தேவை. ஸோ மற்ற லக்னத்துக்காரங்களை விட இவங்களுக்கு பற்பல பிரச்சனைகள் எதிர்பாராத விதமாக வரும். ஒரு படி ஏறினா ரெண்டு படி சறுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சார் அப்படிப்பட்ட விஷயத்துல நீங்க மீண்டு வரணும் அப்படின்னு நினைச்சா குலதெய்வ வழிபாடை தவறாம பண்ணுங்க. ஸோ அடுத்தவர்களை நம்பி இருப்பதை விட உங்களுடைய தன்னம்பிக்கை நம்பி இருப்பது உங்களுக்கு ரொம்ப நம்பினது. குலதெய்வ வழிபாடு தவறாம பண்ணணும். அதுவும் குறிப்பாக பௌர்ணமி தினம் அன்று குலதெய்வ வழிபாடு செய்கிற உங்களுக்கு வளர்ச்சி மேல் வளர்ச்சி கிடைக்கும். எப்பேற்பட்ட நீங்க ஏழையாக இருந்தாலும் கடன் பிரச்சனை இருந்தாலும் அதிலும் தப்பித்துக் கொள்வதற்கு பௌர்ணமி தினத்தன்று உங்களுடைய குலதெய்வ வழிபாடை செய்கின்ற பொழுது, அது குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டுல மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இந்த மூன்று அபிஷேகம் சேர்த்து நீங்கள் செய்து வர கண்டிப்பா மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தையும் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஸோ குலதெய்வம் எதுன்னு எங்களுக்கு தெரிலங்க. அப்படிப்பட்ட துளாராசியில பிறந்த நீங்க வணங்க வேண்டியது கண்டிப்பா விஷ்ணு பகவானை, பெருமாளை வணங்க வேண்டும். ஸோ பெருமாளுக்கு, விஷ்ணு பகவானுக்கு வாரந்தோறும் சனிக்கிழமை என்று துளசி மாலை சாற்றி வணங்கணும். குறிப்பாக 8 சனிக்கிழமைகள் தொடர்ந்து செய்றீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலையும் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மூன்று லக்னக்காரங்க இதை தவறாம நீங்க பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமான முறையில் நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் துலா ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறீங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.